அனைவருக்கும் வணக்கம். கருணைக்கிழங்கு உருண்டை கறி மட்டன் டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ ஒரு ஆஃப் கேஜி கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எங்கள் ஊரில் இது கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். பொடிசாக நறுக்கியதை ஒரு சின்ன உரல் வச்சு நான் அதில் இந்த மாதிரி கையால் தாங்க நல்லா மசிய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப மசியக்கூடாது. மிக்சியில் போட்டால் இதில் ஈரப்பதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக தண்ணியாக மசிஞ்சு போயிடும். அதனால் நான் இந்த உரலில் வச்சு இடித்து தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் நம்மளுக்கு உருண்டை நல்லா பிடிக்க வரும். இதனோட கடைசியாக இருக்கிற அந்த கிழங்குல கொஞ்சம் இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை பொடியை நறுக்கியாச்சு. அதனோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கிள்ளிடுங்க, இல்லைன்னா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இப்போது அதனோடவே போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெயை விட்டு கடலை பருப்பு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம அந்த எண்ணெயில் போட்டுட்டு மூணு மிளகாவை வரமிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் கலர் ஆகிற மாதிரி வறுத்து எடுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பொன்னிறமாக வர மாதிரி வறுத்துக்கலாம். இது வறுத்த பிறகு நல்லா சூடு ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட ஒரு சின்னதாக பட்டை, ஒரு மூணு லவங்கப்பூ, ஒரு ஏலக்காய். நீங்கள் கசகசா இருந்தால் நீங்கள் அதனோட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து தண்ணி விடாமல் பவுடராக அரைச்சிக்கணும். இப்படி பாருங்கள், பவுடராக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் ஓகே. இதை நம்ம கருணைக்கிழங்கோட சேர்த்துக்கலாம். இதனோட கொஞ்சமாக கையில் சால்ட் எடுத்து போட்டுக்கலாம். இந்த உப்பு போட்ட உடனே கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் சோடா மாவு, அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லைங்களா, அந்த சோடா மாவை எடுத்து போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விடலாம்.
நல்லா ஒன்று பட கலந்து விடுங்க. இதில் ஈரப்பதம் தேவையில்லை. ஆல்ரெடி வெங்காயத்தில் ஈரப்பதமாக இருக்கும், ப்ளஸ் அந்த கிழங்குலேயே ஈரப்பதம் இருக்கிறதுனால இது நம்மளுக்கு சரியாக உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். இப்போது நான் கொஞ்சம் வடைச்சட்டியில் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். இந்த எண்ணெய் நல்லா காயட்டுங்க. நல்லா சூடான உடனே நம்ம இந்த உருண்டைங்களை பிடிச்சி வச்ச உருண்டை எடுத்து ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துடலாம். சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் எடுத்து சேர்க்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்த கொஞ்சம் கேப் விட்டு விட்டு இடைவெளி விட்டு விட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து திருப்பி திருப்பி விடலாம். உடனே திருப்பி விட்டிங்கன்னா உருண்டை உடஞ்சிடும். எனக்கும் இதில் ரெண்டு உருண்டை உடஞ்சி போயிடுச்சு. ஸோ இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா அது நல்லா ஒரு மாதிரி ஹார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் இருத்துட்டு பொறுமையாக ஒரு ஒரு பீஸாக எடுத்து நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஓகே, ரெண்டாவது கொஞ்சம் உருண்டை இருக்குது, நான் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சமயத்தில் ஆனியனை கட் பண்ணி வச்சுக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெயை ஊற்றி அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன், அதாவது சோம்பு போட்டிருக்கேன். அதை கூட கருவேப்பிலை போட்டு இப்போது வெங்காயத்தையும் போட்டாச்சு. இந்த வெங்காயம் பொன்னிறமாக நல்லா வரட்டும். நல்லா வதங்கின உடனே இதனோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி எல்லாம் வதங்கிடும். இந்த நேரத்தில் ஒரு அஞ்சு சின்ன பழமாக எடுத்திருக்கேன் நான் தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கும் போது தக்காளியோட கலர் நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் பச்சை மிளகாய் போடலை. இப்போ இதை அப்படியே விடுங்க. கொஞ்ச நேரத்தில் இது குழஞ்சிடும். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிடுச்சு. இன்னமும் குழையணும். இந்த மாதிரி கிளறி விடுங்க. பேனில் ஒட்டாமல் நம்மளுக்கு நல்லா ஒரு கிரேவி மாதிரி கிடைக்கும். பாருங்கள், தக்காளிலாம் ரொம்ப சாஃப்டாக குழஞ்சிடுச்சு. கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. ஓகே, இந்த மாதிரி ஆன உடனே நீங்கள் வீட்டு மிளகாத்தூள் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். இதை இதனோட சேர்த்துக்குவோம். மிக்சி ஜார் அலசின தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் இந்த நேரத்தில் இதனோட சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை வந்து மிளகாத்தூள் வாடெல்லாம் போகும். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உருண்டையை வைக்கும் போது தொழு தொழுவாக வைங்க, இல்லைன்னா நம்ம எடுக்கிறப்ப எல்லாமே உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் கொதிக்கிற நேரத்தில் நம்ம உருண்டையை போடும்போது அந்த எசன்ஸ் எல்லாமே உருண்டைக்குள்ளே இறங்கிடும். ஸோ உருண்டையெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உருண்டையெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நான் நல்லா கொதி வருது. இந்த நேரத்தில் மிச்சம் இருக்குது இல்லையா, அந்த உடஞ்சி போன உருண்டையை அந்த தூள் பொடியெல்லாம் எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு வந்து ரொம்ப திக்காயிடும். நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப கிளறி விடாமல் இதே மாதிரி மேலே மட்டும் டச் பண்ணி விடுங்க. மூடி போட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், நல்லா பாயில் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் நான் வந்து கொத்தமல்லி இலையை தூவி விடுறேன். குழம்பும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தனியாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த குழம்ப நீங்கள் சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், பூரிக்கு வச்சுக்கலாம், இட்லிக்கு கூட வடகறி மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ சாதத்துக்காக தாங்க வைக்க போகிறேன். சாதம் ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சர்வ் பண்ணுறேன் வீட்டில். பாருங்கள், சாதத்தில் ரொம்ப கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். நீங்களும் சாப்பிட்டு இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.